திமுக, திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் கட்சியாக இருந்தாலும் அதன் வெற்றியும் தோல்வியும் பெரும்பாலும் கூட்டணிகளின் அடிப்படையில் இருக்கும். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக பல கட்சிகளை சேர்த்து கூட்டணி அமைப்பது வழக்கமாக உள்ளது. திமுகவின் கூட்டணி அரசியல் என்பது அரசியல் மாற்றங்கள், தேர்தல் மாதிரிகள் மற்றும் சமூக பொருளாதார காரணிகள் அனைத்தையும் இணைத்து செயல்படுகின்றது. இதனை மேலும் விரிவாக அலசுவோம். 1967ஆம் ஆண்டு 8 கட்சி கூட்டணி வெற்றி. 1967 தேர்தலில் திமுகவின் கலைஞர் கருணாநிதி மற்றும் அண்ணாதுரை ஆகியோர் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை ஆதரவை பெற்றனர். திமுகவின் வெற்றி மிக முக்கியமானது. அப்போது பெரியார் இயக்கத்தின் திராவிட கருத்துகள் மிகவும் பிரபலமாக இருந்தன. திமுகவுடன் காங்கிரஸ், உள்ளிட்ட பல சிறிய கட்சிகளும் இணைந்தன. காரணங்கள்: காமராஜ் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் மீது ஏற்பட்ட மக்கள் அதிருப்தி. திராவிட இயக்கத்தின் சமூக நீதியும் அரசியல் கருத்துக்களும் மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவினை பெற்றன. 1971ஆம் ஆண்டு 4 கட்சி கூட்டணி வெற்றி. 1971 திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அப்போது திமுகவுடன் காங்கிரஸ், இந்திரா உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் இணைந்தன. காரணங்கள்: கலைஞர் கருணாநிதியின் நவீன சமூக பொருளாதார திட்டங்கள் மற்றும் மக்கள் நலத்திட்டங்கள். காங்கிரஸ் உடைந்ததால் திமுகவிற்கு மிகுந்த ஆதரவு கிடைத்தது. 1977ஆம் ஆண்டு கூட்டணி இல்லை, தோல்வி. 1977 திமுக எந்தவொரு முக்கிய கூட்டணியையும் அமைக்கவில்லை. இதனால் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. காரணங்கள்: எம்ஜிஆரின் மிகுந்த தனிப்பட்ட பிரபலத்தன்மை மற்றும் மக்கள் மத்தியில் பெரும் ஆதரவு. கலைஞரின் அரசின் மீதான விமர்சனங்கள். 1980ஆம் ஆண்டு 2 கட்சி கூட்டணி தோல்வி. 1980 திமுக காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தாலும் அதிமுக அரசில் நீடித்தது. காரணங்கள்: எம்ஜிஆரின் மீதான மக்கள் நம்பிக்கை. இளங்கலைஞர் கூட்டணியின் அரசியல் சக்தியின் குறைவு. 1984ஆம் ஆண்டு 3 கட்சி கூட்டணி தோல்வி. 1984 எம்ஜிஆரின் உடல் நலம் குறைவு காரணமாக மக்கள் அவரின் மீதான அன்பில் வாக்களித்தனர். காரணங்கள்: எம்ஜிஆரின் மருத்துவ சிகிச்சை மற்றும் அதன்பின் ஏற்பட்ட அவரின் கட்சியின் மீதான பரிவு. திமுகவின் தேர்தல் பிரசாரத்தில் குறைவான ஆர்வம். 1989ஆம் ஆண்டு 2 கட்சி கூட்டணி வெற்றி. 1989 தேர்தலில் எம்ஜிஆரின் மறைவுக்குப் பிறகு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. காரணங்கள்: ஜெயலலிதா மற்றும் அதிமுக வின் சோதனைகளை பயன்படுத்திய திமுக. திராவிட இயக்கத்தின் புதிய வழிமுறைகள். 1991ஆம் ஆண்டு 4 கட்சி கூட்டணி தோல்வி. 1991 ராஜீவ் காந்தியின் படுகொலை மற்றும் அதன் பின்னரான அரசியல் மாற்றங்கள் திமுகவிற்கு எதிராக செயல்பட்டன. காரணங்கள்: லிட்டே பிரச்சனையில் திமுகவின் நிலைப்பாடு. ராஜீவ் காந்தியின் படுகொலைக்கு பின்னர் அதிமுக காங்கிரஸ் கூட்டணியின் வெற்றி.
1996ஆம் ஆண்டு 4 கட்சி கூட்டணி வெற்றி. 1996 திமுகவின் மிகப்பெரிய வெற்றிகளில் ஒன்றாகும். அப்போது அதிமுக ஆட்சியில் மிகுந்த எதிர்ப்பு நிலவியது. காரணங்கள்: ஜெயலலிதா அரசின் மீது மக்கள் எதிர்ப்பு, திமுகவின் ஊழலுக்கு எதிரான வாக்குறுதிகள். 2001ஆம் ஆண்டு 15 கட்சி கூட்டணி தோல்வி. 2001 திமுக மிகப்பெரிய கூட்டணியுடன் போட்டியிட்டது. ஆனால் அதிமுக வெற்றி பெற்றது. காரணங்கள்: பிபின் அதிமுகவின் பிரச்சார நிபுணத்துவம், திமுகவின் சில நடவடிக்கைகள் எதிர்ப்பை சந்தித்தன. 2006ஆம் ஆண்டு 7 கட்சி கூட்டணி வெற்றி. 2001 திமுக மீண்டும் வெற்றி பெற்றது. கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற பல கட்சிகள் இணைந்தன. காரணங்கள்: அதிமுக அரசின் மீது ஏற்பட்ட மக்கள் அதிருப்தி, திமுகவின் மின்சாரம் மற்றும் கல்வி திட்டங்கள். 2011ஆம் ஆண்டு 7 கட்சி கூட்டணி தோல்வி. 2011 ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. காரணங்கள்: கனிம ஒதுக்கீட்டில் ஊழல் குற்றச்சாட்டுகள் திமுகவிற்கு எதிரான ஆதாரமாக இருந்தது. ஜெயலலிதாவின் பிரச்சாரம் பெரும் மக்கள் ஆதரவை பெற்றது. 2016ஆம் ஆண்டு 7 கட்சி கூட்டணி தோல்வி. 2016 திமுக மீண்டும் தோல்வியடைந்தது. அதிமுக தொடர்ந்து ஆட்சியை பிடித்தது. காரணங்கள்: ஜெயலலிதா மீதான மக்கள் நம்பிக்கை, திமுகவின் கூட்டணிகளில் உள்ள பல்வகை முரண்பாடுகள். 2021ஆம் ஆண்டு 12 கட்சி கூட்டணி வெற்றி. 2021 தேர்தலில் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக வெற்றி பெற்றது. அதன்பின் திமுக மீண்டும் ஆட்சியை பிடித்தது. காரணங்கள்: அதிமுக ஆட்சியின் மீதான மக்கள் அதிருப்தி, திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் ஸ்டாலினின் புதிய அரசியல் உத்திகள், சிறுபான்மை கட்சிகளின் வாக்குப் பங்கை இணைக்கும் திறமையான கூட்டணிகள். திமுகவின் கூட்டணி அரசியல். திமுகவின் கூட்டணி அமைக்கும் நடைமுறைகள் முக்கியமான தேர்தல் யுக்தியாக விளங்குகின்றன. கூட்டணியில் உள்ள சிறுபான்மை கட்சிகளுடன் இணைந்து வாக்கு வங்கி அதிகரிக்கின்றது. ஆனால் இது சில நேரங்களில் கூட்டணி கட்சிகளின் சண்டைகளுக்கும் வழிவகுக்கிறது. தற்கால அரசியல் நெறிமுறைகள். திமுக அதன் கூட்டணி பாரம்பரியத்தினை தொடர்ந்து எதிர்கால அரசியலில் கூட்டணி அமைக்கும் வழிமுறைகளை மேற்கொள்ளும். இது திமுகவின் வெற்றியின் முக்கிய காரணமாக அமையும். எனவே அடுத்தவன் முதுகில் ஏறி சவாரி என்ற பொதுவான குறிப்பு ஒரு அரசியல் போட்டியில் திமுகவின் கூட்டணி திட்டங்களை விளக்குகிறது. கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிகளின் வாக்குப் பங்குகளும் வாக்காளர் ஆதரவுகளும் திமுகவின் வெற்றிக்கு ஆதாரமாக அமைந்துள்ளன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.